அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய மைண்ட் your mind நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி 968 பென்சில் முனையிலிருந்து பிரான்ஸ் வரை அப்படின்னு டைட்டில் போட்டிருக்கேன். இன்னைக்கு இப்ப நம்ம பேசுறதா இருந்தது வந்து நந்தினி பாரதி அப்படின்ற ஒரு தொழில் முனைவர் தான், திறன் பயிற்சியாளர், தொழில் முனைவர் தான். இந்த அம்மா வந்து நாம இதுல பத்மா மேடம் ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க வந்து பேட்டி கண்டு, பலரை பேட்டி கண்டு ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த புத்தகம் வந்து இதுதான், இந்த புத்தகம் தான். இது வந்து பெண் அதிகாரம்ன்ற புத்தகம். இந்த புத்தகத்துல அவங்களையும் பேட்டி கண்டிருக்காங்க. அப்போ நாங்க அந்த புத்தக வெளியீட்டு விழால இந்த பெண்மணியை பார்த்தோம். இவங்க வந்து ஒரு யங்கு, ஒரு இளமையானவங்க. இவங்க ஒரு தொழில் பண்றாங்க ஆக்சுவலா. அதனால வந்து சரி அவங்களை கூப்பிட்டு பேச சொல்லலாம், ஒரு இளைஞரச்சி அப்படின்னு சொல்றதுக்காக இளைஞரச்சி அவங்கள கூப்பிட்டு பேச சொல்லலாம். இளைஞர் வந்து தொழில் பண்றாங்கன்றப்ப, ஒரு தொழில் முனைவராக இருக்கிறாங்கன்றப்ப அவங்களோட உத்வேகம் கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான். பட் எனக்கு வந்து அவங்கள வந்து செவ்வாய்க்கிழமையே ஃபிக்ஸ் பண்ண நான் திட்டமிட்டோம். ஆனா என்னாச்சுன்னா அவங்களுக்கு அங்க சிக்னல் சரியா கிடைக்கல. அதனால வந்து நார்மலா திருவண்ணாமலையில சிக்னல்ஸ், வைஃபை சிக்னல், இந்த இது நம்ம டேட்டாலாம் அங்க பிரச்சனை இருக்குது, நமக்கு தெரியும். வைஃபை இதுல இந்த திருக்குறள் காமராஜர் ஐயெல்லாம் பேசும் போதெல்லாம் பல பிரச்சனைகள் வந்தது. இவங்க வீட்டுக்குள்ள சிக்னல் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வெள்ளிக்கிழமை இன்னைக்கு தள்ளி வச்சாத. பட் இன்னைக்கும் அவங்க இணைய முடியல, இது வரைக்கும் இணையல, வரல. கூப்பிட்டாங்கன்னா கூப்பிட்டு எடுக்கல. பட் அவங்க அவங்கள பற்றி இந்த புத்தகத்துல இருக்கு, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்ற செய்திகள் இதுல இருக்கு. இந்த புத்தகத்துல இருக்கிற செய்தியை வந்து நம்ம நாராயணமூர்த்தி சார் வந்து படிப்பாரு, அப்புறம் நம்ம பேசிக்கலாம், அதை பத்தி பேசிக்கலாம். இடையில இணைஞ்சாங்கன்னா அவங்க கிட்ட பேசி நம்ம வந்து பண்ணிக்கலாம். சார் வந்து இந்த அவங்களோட அந்த ஆர்டிகளை பத்தி வாசிப்பாரு, அதை பத்தி நான் அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். வாங்க சார். நான் இவரு நம்ம நாராயணமூர்த்தி சார் வந்து நீங்க ஆரம்பிக்கலாம் சார். வாங்க.
ஓகே, வணக்கம். இந்த வாய்ப்பை தந்ததற்கு மிக்க நன்றி. இப்போ இந்த நந்தினி ஜெயபாரதிங்கிறவங்களுடைய டீட்டெயில் வேணுங்கிறவங்களுக்கு அந்த அவங்களுடைய ஃபேஸ்புக் ஐடி வந்து நான் சேட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதில் போனீங்கன்னா அவங்களுடைய ப்ராடக்ட் ஐடி அந்த டீட்டெயில்ஸ் வந்து அதில் இருக்கு. இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, இந்த பெண்ணதிகாரம் புத்தகத்தில் வந்து 19 ஆளுமைகளை வந்து பற்றி பத்மா மேடம் வந்து பேட்டி கண்டு போட்டிருக்காங்க. அந்த 19 ஆளுமைகளையும் வரைந்தவர் வந்து இந்த நந்தினி ஜெயபாரதி, லைன் டிராயிங்ல அந்த புக்கில். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்கு அவங்க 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 இது அது மாதிரி அத்த 19ஐயும் வரைஞ்சிருக்காங்க. ஓகே, இப்போ நான் வந்து அந்த பேட்டியை வந்து படிக்கிறேன் நான்.
ஒரு ஒரு கேள்வியா படிச்சிடுங்க, அப்புறம் ஒரு கேள்வி முடிச்சோன்னு நம்ம கொஞ்சம் பேசிட்டு கூட பண்ணலாம்.
உங்களை பற்றிய ஆமாம், அதாவது உங்களை பற்றிய அறிமுகம் எடுத்தோன்னே, பென்சில் முனையில் தொடங்கிய என் கலைப்பயணம் இன்று பிரான்ஸ், ஸ்பெயின் என பல நாட்டவர்களிடம் சென்றடைவதில் பெரும் மகிழ்ச்சி. நான் நந்தினி ஜெயபாரதி, தி ஆர்டிசன் வேர்ல்டு மற்றும் கோனி பேக்ஸ் இன் நிறுவனர். விளையாட்டாக தொடங்கிய என் கலைப்பயணம் இன்று என் வாழ்வாதாரமாக மாறியுள்ளது. பேசிக்கலி அவங்க ஒரு ஆர்டிஸ்ட். இது வந்து அவங்க இன்ட்ரடக்ஷன். அடுத்து அவங்க ஃபர்ஸ்ட் கேள்வி, தொழிலில் பங்கேற்க பெண்களை எப்படி ஊக்குவிக்கிறீர்கள்? அவங்க பதில், சுதந்திரத்தை கேட்கும் பெண்கள் முதலில் நிதி சுதந்திரம் பெற வேண்டும். பெண்கள் மீதான அடக்குமுறைகளை தகர்த்தெறிய பெண் கல்வியும் வேலைவாய்ப்பும் தான் முக்கிய ஒன்றாக உள்ளது. குறிப்பாக பெண் தொழில் முனைப்பின் மூலம் தனக்கென்ற ஓர் அடையாளத்தையும் சமூகத்தில் பெண்கள் மீதான குறைந்த மதிப்பீட்டையும் உடைக்க முடியும் என்பது என் நம்பிக்கை. தொழில் முனைப்பில் பெண்கள் பலதரப்பட்ட சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இதன் மூலம் சுய நம்பிக்கையும் எதிர்த்து போராடும் குணமும் இயல்பாய் தோன்றும். இதுவே ஒரு நாள் வெற்றிகரமான பெண் தொழில் முனைவோராக மாற்றும். இது அவங்களுடைய பதில். இதை டிஸ்கஸ் பண்ணலாமா? அடுத்த கேள்வி போயிடலாம் சார்.
அடுத்த இது கூட படிக்கலாம்.
அடுத்த கேள்வி வந்து, பெண் தொழில் முனைவோர்கள் இன்று எதிர்கொள்ளும் சவால்கள் என்னவாக இருக்கும்? பெண் தொழில் முனைவோராக சந்திக்கும் சிக்கல்களில் சமூக கலாச்சாரமும் கட்டுப்பாடுகளும் முதன்மை வகிக்கிறது. பெண்ணின் போராட்டம் வீட்டை விட்டு வெளி உலகை பார்ப்பதில் தொடங்கி பெண் கல்வி வேலைவாய்ப்பிலிருந்து இப்பொழுது புதிய பரிணாமமாக தொழில் முனைப்பில் உருவாகியுள்ளது. வேலைக்கு செல்லும் பெண்களை காட்டிலும் தொழில் முனைவோராக உள்ள பெண்கள் மீதான அடக்குமுறைகளும் கேலி கிண்டல்களும் சற்று மேலோங்கியே இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒழுக்க வரையறையில் தொடங்கி குடும்ப தாக்கங்கள், நிதியுதவி, நேர கட்டுப்பாடுகள், மூலதனத்திற்கு பாலின பாகுபாட்டு அணுகல், வணிக நெட்வொர்க், வேலையாட்கள், பெண் தொழில் முனைவோரிடம் பெண்கள் மட்டுமே வேலை செய்யும் நிலை, இவையெல்லாம் தாண்டி இதில் ஆண்களின் கௌரவ குறைச்சல் என பல. தொழில் முனைவு என்பது ஆண் ஆதிக்கம் செலுத்தும் துறையாகவே எண்ணிக்கொண்ட சமூகத்தால் கட்டமைக்கப்பட்ட பாலின பாத்திரத்தை கையாள்வதும் இந்த பார்வைகளை மீறுவதும் பெரிய சவாலாக உள்ளது. எந்த புதுவகை பொருட்களாக இருப்பினும் சந்தைப்படுத்துவதில் பெரும் சிக்கலை பெண் தொழில் முனைவோர் சந்திக்கின்றனர். பெண்கள் தொழில் முனைப்பில் தயாரிப்பாக இருந்தாலும் வணிக சேவையாக இருந்தாலும் தனக்கென ஒரு பிராண்டை உருவாக்கவோ வலுவாக்கவோ குடும்பத்தையும் ஆண்களையும் முதலில் நாட வேண்டிய நிலை உள்ளது. இவையெல்லாம் தாண்டியும் பெண்கள் வணிகத்துறையில் சாதித்தாலும் திறமையானவராக நம்பப்படுவதில்லை. இது அவங்களுடைய கருத்து. இது ரொம்ப ரொம்ப சிறிய.
இதுல அவங்க வந்து அவங்க அந்த அதாவது அந்த இலையில டிராயிங் பண்றாங்களே, இலையை வெட்டி டிராயிங் பண்றாங்க இல்லைங்களா, அந்த டிராயிங் பண்ணியிருக்காங்க. அந்த இது இந்த பாருங்க, தெரியுது பாருங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க கீழே போட்டோ போட்டு அவங்களோட கட்டிங் இது.
ஆர்ட் பண்ணியிருக்காங்க. இலையில பலருக்கு இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. ஒன்று ஒன்றும் பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குது பாருங்க. அவங்கள அப்படியே தத்ரூபமா பலர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அந்த இடையில வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் அவங்க பண்றாங்க. அவங்கள நான் பேசினப்பதான் இது இந்த அந்த வரி பார்த்தோம்னா முன்னாடியே போட்டிருந்தாங்க. பென்சில் முனையிலிருந்து பிரான்ஸ் வரைக்கும் அப்படின்றது பிரான்ஸ், ஸ்பெயின் எல்லாமே போயிருக்கு இவங்களோட இது. பெரிய பிஸ்னஸ் பண்ணலனாலும் ஒரு சில ஒரு ஒரு சின்ன பிஸ்னஸ் தான். அந்த சணல் பை தான் தைச்சு கொடுக்குறாங்க, பண்ணி கொடுக்குறாங்க. பட் அந்த கல்யாணத்துக்கு நம்ம திருவிழாக்களுக்கு அந்த பேக் கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய ஆர்டர் எடுக்கிறாங்க. இந்த வயசுல ஒரு இளைஞர் இப்படி பண்றாங்கன்றது ஒரு மிகப்பெரிய செய்தி தான். நீங்க சொல் படிங்க சார்.
ஓகே, அடுத்த கேள்வி சொல்லுங்க.
ரொம்ப அதாவது இந்த நிகழ்ச்சி ஒரு வித்தியாசமாவே இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா,
எப்படின்னா
ஜெயகாந்தன் சாரோட பொண்ணுன்னு
என்ன என்ன பேசு பேசு.
பேசலாமா?
ஜெயகாந்த் ரைட்டர் ஜெயகாந்தன் சாருடைய கடைசி பொண்ணா சொன்னாங்க சார். ஆனா இவங்க எங்க ஸ்கூல் பள்ளிக்கு வந்திருக்காங்க, கணிதத்தை பத்தி தான் பேசினாங்க. அதே பத்மாவதி மேடம் தான் அறிமுகப்படுத்தி சார். ரொம்ப சிறப்பா பேசினாங்க சார். எங்க டீச்சர் அட்டன் பண்றதா இருந்தாங்க செக்ஷன். ஏன்னா பயங்கரமான ஒரு ஸ்பீச். ஆண்கள்லாம் அப்படியே ஆண் ஆசிரியர்கள்லாம் நடுநடுங்கி போயிட்டாங்க எங்களுடைய ஸ்பீச்ல. அவ்வளவு பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க சார்.
ஓ, அருமை. அதான் அந்த பிள்ளை இன்னைக்கு என்ன
சிறு வயசு ஆனா பிரம்மாண்டமான ஒரு பேச்சாளர். ஏன்னா நாங்க தொடர்ந்து பத்மாவதி மேம் கூட இப்போ ஒரு 1 வீக் ஃபுல்லா எங்களுக்கு தான் அவங்க ட்ரைனிங் கொடுத்தாங்க. வருவாரு தமிழ்ச்செல்வன் சார் மேம் ஜெயகாந்தன் சாரோடைய கடைசி பொண்ணு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி
இந்த பிள்ளைதான்.
யாரு? ஜெயகாந்தனுடைய பொண்ணா?
சார்.
ஜெயகாந்தனுடைய பொண்ணா அது அவங்க?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். எங்க பள்ளிக்கு வந்திருக்காங்க சார்.
இல்ல இல்ல,
இல்ல,
சின்ன பொண்ணுக்கா ஜெய
ஜெயகாந்தனோட பொண்ணு இல்ல இல்ல இல்ல, எழுத்தாளர் ஜெயகாந்தனா?
எழுத்தாளர் ஜெயகாந்தனுடைய பொண்ணா அவங்க?
எனக்கு தெரிஞ்சு எப்படி
இல்ல இல்ல, அதெல்லாம் போடல அவங்க. இல்ல, இது நீங்க யாரையும் இது பண்றீங்கன்னு சித்ரா,
யாரையோ பேச
சார்?
நீங்க சொல்றது தகவல் வந்து தவறான தகவல் நினைக்கிறேன்.
அது யாரு?
சார் 3D picture ஒன்று இருக்கு.
அப்படிதான் சார் எங்களை அறிமுகம்.
அடுத்தது சார் ஒரு வீடியோ இருக்கு.
ஆக்சுவலா
அந்த கலைஞரும் அண்ணாவும் இருக்கு. அது கலைஞரும் ஸ்டாலின் இருக்க மாதிரி ஒரு படம் இருக்கும். இந்த பக்கம் திருப்பினா வந்து அண்ணாவும் பெரியார் இருக்கும். அந்த வீடியோ ஒரு 3 வீடியோ இருக்கு அது மாதிரி.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் பாத்துறேன். நீங்க பேசுங்க, நீங்க படிங்க.
நான் அடுத்த கேள்வி படிச்சிடுறேன்.
அதாவது இந்த கேள்விகளுக்கு ஒரு பதிலு, பெண்ணினுடைய சுதந்திரம் அப்படின்னா அது நிதி சுதந்திரம் அப்படின்னு சொல்றாங்க.
சொல்லுங்க.
அதாவது இண்டிபெண்ட், அதாவது டிபெண்டன்ஸ்ல இருந்து இண்டிபெண்ட்ங்கிறது நிதி சுதந்திரம்னு சொல்றாங்க. அதை பத்தி நம்ம பெண்கள் எல்லாம் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு கருத்து தெரியணும். அது முடிஞ்சா டிஸ்கஸ் பண்ணுங்க. அதான் பெண் சுதந்திரம் என்றாலே எக்கனாமிக்கல் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
நிதி சுதந்திரம் வேண்டுங்கிறாங்க முதல்ல.
ரெண்டாவது, பெண் தொழில் முனைவோர்களை பத்தி அவங்க செஞ்சாலும் அது அவங்க செய்யலைன்னு தான் சொல்றாங்க. அவங்களுக்கு இருக்க சிக்கல்கள், ஒரு தொழில் முனைவோர்னு வந்தா ஆண் தொழில் முனைவோருக்கும் பெண் தொழில் முனைவோர், இந்த பெண்ணுங்கிற போது அந்த காலத்துல எவ்வளவு பெரிய பக்கவாத்தியக்காரரா இருந்தாலும் பெண்களுக்கு ஆண்கள் வாசிக்க பெரிய பக்கவாத்தியக்காரர் வாசிக்க மாட்டாரா? எவ்வளவு பெரிய பாடகியா இருந்தாலும் அது நல்ல பக்கவாத்தியக்காரர்கள் அந்த பெண்ணுங்கிற ஒரு இதனால ஒதுக்கி இருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்குங்கிறாங்க. அந்த பல தொழில்கள்லையும் பெண்ணுங்கிறதுனால ஒதுக்கப்படுறாங்களா? இவங்க என்ன சொல்றாங்க, எந்த பெண்ணு அவங்களுக்கு முதல்ல ஒழுக்கத்துக்கு மேல முதல்ல தாக்குறது ஒழுக்கம்தான். ரெண்டாவது அவங்களுடைய நேரம், அந்த நேரம் அவங்களால மற்ற தொழில் முனைவோருக்கு இவங்களாலேயும் அந்த நேரம்ங்கிறது ஒரு விஷயம். அடுத்தது எவ்வளவு திறமையானவர்களா இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்க, அது யாரோ செஞ்சு கொடுத்தது, இவங்க பொம்மைக்கியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்முக தொழில் முனைவோர்னு அதுக்கு என்ன அது ஸ்பெஷாலிட்டிஸு, அதுக்கு என்னென்ன ஒரு இடையூறுகள், தடைகள், அதுகள்லாம் கூட பார்க்கணும். நம்ம பெண் முனைவோர்களை பார்க்கல, இப்ப தொழில் முனைவோர்களை பெண் தொழிலாளர்கள் இருக்காங்க, எல்லா நிலைகளிலும் தொழில் பண்றாங்க. முனைவோர் அப்படின்னு காதல் ஒருவனுக்கு பிடித்து அவன் காரியம் யாவேனும் கை கொடுத்துன்னு சொல்றாரு. அவங்க காரியத்துல கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே வெளியே, இவங்களா முனைகிறாங்களா அப்படிங்கிறது.
நன்றி நன்றி. அடுத்த கேள்வி சார்.
இந்த 3D பாத்துருமா?
பெண் தொழில் பாத்துருங்க சார், பாத்துடலாம் சார்.
3D காமிச்சிருமா? இதுதான்
I belong to the Dravidian stock. நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன். இந்த குரல் எப்போதோ ஒலித்த குரல் அல்ல, எப்போதும் ஒலிக்கின்ற குரல், இப்போது என்னிடமிருந்து ஒலிக்கின்ற உரிமை குரல்.
இப்போ முதல்ல காமிச்சது. அதுதான் இந்த டைரக்ஷன்ல ஒரு படம், அந்த டைரக்ஷன்ல ஒரு.
இந்த மாதிரி ஃப்ரேம் ஒர்க்லாம் பண்றாங்க.
இப்ப நம்ம படங்களை கொடுத்தா பண்ணி தருவாங்க அது மாதிரி
இருக்கும்.
அடுத்த கேள்விக்கு போலாமா சார்?
போயிடுங்க சார், போயிடுங்க.
பெண் தொழில் முனைவோர்களுக்கு உங்கள் ஆலோசனை. கேள்வி: தொழில் தொடங்க நினைக்கும் பெண்களும் தனக்கென்ற அடையாளமும் உள்ளுணர்வு திருப்தியும் போதும் என நினைத்தாலும் தொழில் தொடங்குவோரின் குறிக்கோள் பணம் ஈட்டுவதுதான். ஆண்களை விடவும் பெண்கள் பண விவகாரத்தில் சாமர்த்தியமாகவும் ரிஸ்க் எடுக்கவும் பயப்படுவது இல்லை. வணிகத்துறையில் சாதித்து காட்டுவதற்கு ஆண் பெண் என்ற வேறுபாடு தேவையில்லை. எந்த ஆதரவும் துணையும் தேவையில்லை. திறமையும் துணிச்சலும் மட்டுமே போதும். அவங்க சொல்றது
அருமையான ஒரு விளக்கம் இல்லையா?
ரொம்ப துணிச்சலா சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்.
அப்புறம்
இந்த பாப்பாவை நிறைய பாராட்டினாங்க அங்க வந்து, நல்லா பாராட்டினாங்க. அது வந்து பேசுறதுக்கு இந்த பொருளை பேசும்போதும் ஒரு நல்லா பேசுச்சு. பையன் மாதிரி இருக்குது, ஆனா துணிஞ்சு இறங்கி இருக்காங்க. இறங்கி இந்த தொழில் பண்ணதுல இந்த மாதிரி பேக்ஸ் தான் பண்றாங்க. இதை காமிக்கிறாங்க, இது பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி பேக் இந்த மாதிரி பண்றாங்க, பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஒரு சின்ன ஒரு சிறு வயதிலேயே இந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு பெண்ணா தன் துணிஞ்சு செஞ்சிருக்காங்கன்றதுதான் பாராட்டு.
எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க வேற.
ஆமா, எக்ஸ்போர்ட்டும் பண்றாங்க. இவங்களா எக்ஸ்போர்ட் பண்றாங்கல்ல மாதிரி தெரியல எனக்கு. இவங்க கொடுத்து இவங்களோட பேக்ஸ் வந்து மற்ற இடத்துல போயிருக்கு.
ஆமா ஆமா.
இவங்க கொடுத்து ஒருத்தர் வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து வாங்கி இவங்களோட பயிர் இதெல்லாம் அதுதான் அவங்க பிரான்ஸ் இதெல்லாம் போயிருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து படிச்சிடுங்க சார்.
இப்பணியில் உங்களுடைய குறிப்பிடத்தக்க சாதனைகள்.
ம்.
தமிழக அரசின் முதலமைச்சர் விளையாட்டுக் கோப்பை நிகழ்விற்கு நினைவு பரிசாக இரு பரிமாண புகைப்படங்கள் செய்து கொடுத்தோம். இரு பரிமாண புகைப்படங்கள் செய்து கொடுத்தோம். பென்சில் முனையில் செதுக்கிய சிற்பம் உலக சாதனை படைத்துள்ளது. இங்க பேசிக்கலா ஒரு ஆர்டிஸ்ட் பென்சில் சிற்பங்கள் பண்றதுல இவங்க எக்ஸ்பர்ட், அதையும் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய பொழுதுபோக்கு,
நம்ம பார்த்த படம் இதெல்லாம் இவங்க தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க இப்ப அந்த இதுல.
ஆமா, உங்களுடைய பொழுதுபோக்கு எப்படி இருக்கும்? எங்களின் வணிகம் சார்ந்து புதுவகை பொருட்களை உருவாக்குவது, போட்டியாளர்களின் புது முயற்சிகளை பற்றி தகவல் சேமிப்பது, இன்றைய சூழலில் வளர்ந்து வரும் நிறுவனங்களின் வளர்ச்சிக்கான உத்திகளை பற்றி தெரிந்து கொள்வது, வணிகம் சார்ந்த புத்தகங்கள் வாசிப்பது. வணிகம் சார்ந்தே இருக்காங்க வாழ்க்கையில.
அதான் ஒரு ஒரு தொழில் பண்றோம்னா அது சார்ந்த விஷயங்களோட அது சார்ந்த உங்களோட பயணிப்பது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம்.
இறுதியாக உங்களை சுற்றி உள்ள தோழிகளுக்கு நீங்கள் பகிர விரும்பும் அட்வைஸ். பெண்கள் தொழில் தொடங்க முன்வர தயங்குவதற்கு வணிக மூலதனமே முக்கிய காரணமாக உள்ளது. எனவே வங்கியின் மூலம் கடன் பெறுவதற்கான வழிகள் மற்றும் அரசு திட்டங்கள் மூலம் கிடைக்கும் மானிய நிதி கடன்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை அறிந்து கொள்வது அவசியம். பெண்களின் தொழிலாக வகுக்கப்பட்ட தையல், அழகுக்கலை, ஊறுகாய், பொடி போன்ற ஸ்டீரியோடைப் தொழிலை மட்டுமல்லாமல் ஆர்வமுள்ள அனைத்து துறைகளிலும் துணிந்து தொடங்க வேண்டும். எந்த ஒரு சூழலிலும் மற்றவரின் உதவிக்காக காத்திருக்காமல் தங்களை தற்காத்துக் கொள்ளும் திறன் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கட்டாயம் இருக்க வேண்டும். வெற்றி என்ற எண்ணம் மட்டுமே நம்மை உயர்த்தி விடாது. வளர்ச்சிக்கான பாதையில் கிடக்கும் தடைகளை அகற்றி தயக்கங்களை விரட்டி முதல் அடியை எடுத்து வைத்தால் மட்டுமே நம்மால் இலக்கை அடைய முடியும், வெற்றி வாகை சூட முடியும். இதோட இந்த பேட்டி முடியுது.
அருமை, ஒரு கைத்தட்டலாம். சோ இதுல இருந்து நாராயணன் சார் அறிஞ்சது.
<laughs> என்ன சார்?
நீங்க இப்ப படிச்சதுல இருந்து நீங்க அப்சர்வ் பண்ண.
அதாவது இவங்க வந்து என்னன்னா, நான் என்ன நினைக்கிறேன், இவங்க ஆரம்பிச்சது பேசிக்கலா ஒரு ஆர்டிஸ்ட்.
ஆமா,
ஆனா இப்போ வந்து இவங்க ஜூட் பேக்ஸ் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஃபேஸ்புக் பார்த்தேன் இப்ப நான்.
அதான்
இவ்வளவு சிறு வயதில வந்து ரொம்ப துணிச்சலா வந்து ஒரு முடிவெடுத்து அதுல வந்து முன்னேறி ஒரு அந்த தமிழக அரசின் ஒரு நிகழ்ச்சியில இவங்களுடைய 2D படங்களை வந்து கொடுக்குற அளவுக்கு வந்திருக்காங்க. நிறைய பரிசுகளும் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து
அது மிகப்பெரிய பாராட்டு தானே அது.
நிச்சயம் நான் பாராட்டத்தக்க ஒரு விஷயம் அது. நம்ம கூட இதை இவங்களுடைய பொருட்களை வந்து வாங்குறதுக்கு நம்ம 1000வது நிகழ்ச்சியில ஏதாவது முடிஞ்சதுன்னா செய்வோம். ரொம்ப பெருமையா இருக்கு. என்ன இன்னைக்கு அவங்க வராதது மட்டும்தான் ஒரு சிறு வருத்தமா இருக்க வழிய, மற்றபடி இவங்க நம்மளோட பயணிக்கிறது மிக்க மகிழ்ச்சி.
அருமை அருமை அருமை. ஆக்சுவலா வந்து அது என்கிட்ட சொன்னாங்க, அந்த மாதிரி சிக்னல் கிடைக்க தெரியல சார், எனக்கு முடியுமான்னு தெரியல அப்படின்னாங்க. ஒவ்வொருத்தரோட அதாவது சூழ்நிலை தான். அந்த சூழ்நிலையில அவங்க உங்களோட இதுதான் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அதுதான். தமிழ்ல என்ன சார் சொல்றது ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்க்கு ஏதோ ஒரு வார்த்தை, நடைமுறை சிக்கல்கள்.
நடைமுறை சிக்கல்கள்.
கரெக்ட், அதான் மனசுலயே இருக்குது, வரல எனக்கு.
<laughs>
நடைமுறை சிக்கல்கள். இந்த நடைமுறை சிக்கல்கள்ன்றது எல்லாருக்கும் இருக்கும். இது அவங்களுக்கும் இன்னைக்கு இருந்துச்சு, அதனால வரல. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறப்போம் மன்னிப்போம், அது விஷயம் இல்லை. நம்ம தான் யார் வரலாம் வந்தாலும் வரலனாலும் நம்ம நடத்திட்டு
<laughs>
அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. உண்மை பாராட்டுக்குரியது. இந்த பிள்ளையை பாராட்டலாம்.
ஆமா, இந்த புத்தகத்துல அனைத்து ஆளுமைகளையும் இவங்களே லைன் டிராயிங் வரைஞ்சு.
அது பெரிய விஷயம்தான்.
ஆமா, இங்க பாருங்க, பத்மா மேடத்துடைய படத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட்.
அருமையா வரைஞ்சிருக்காங்க.
சார் இதை பின் பண்ணுங்க.
தெரியுதா? தெரியுதா எல்லாருக்கும்?
தெரியுது தெரியுது தெரியுது.
தெரியுதுல்ல சார்? நீங்க பேசுங்க, அப்பதான் பேசிட்டே இது பண்ண.
அதான் அதாவது அதனால அந்த 19 ஆளுமைகளுடைய படங்களையும் அவங்க வரைஞ்சிருக்காங்க இந்த புத்தகத்துல. ஒவ்வொரு பேட்டிக்கு முன்னாடி அந்தந்த ஆளுமைகளுடைய படங்களை வந்து பென்சில் டிராயிங்ல வரைஞ்சிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு. நான் பார்த்தேன், நானு ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க அதை. இந்த புத்தகத்துக்கு.
திருப்பி காமிங்க அந்த படத்தை, மறுபடியும் மறுபடியும் காமிங்க. உங்களை பின் பண்ணியிருக்கேன் நான்.
அருமை அருமை சார்.
இதுதான்
தாகம் கொண்டவை தண்ணீர் தேடிக்கொண்டிருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா வரைஞ்சிருக்காங்க இல்லையா?
ரொம்ப அழகா வரைஞ்சிருக்காங்க பத்மா.
தத்ரூபமா வரைஞ்சிருக்காங்க இல்லையா?
பத்மாவே அழகு, இது என்ன பெயிண்டிங்ல அழகா இருக்கிறாங்க.
கீழ கீழ இருக்க வார்த்தையும் அழகா இருக்கு பாருங்க. தாகம் கொண்டவை தேடிக்கொண்டிருக்கும்.
தாகம் கொண்டவை தண்ணீர் தேடி கொண்டு
அருமையான வாசகம்.
அவங்க இன்னைக்கு.
அதாவது அழகா அழகா வரைஞ்சிருக்காங்கன்னு ஒருத்தர் சொல்றாங்க மாலதி மேடம், இயல்பா வரைஞ்சிருக்காங்கன்னு சார் சொல்றாரு. இருக்கிறத விட நல்லா வரைஞ்சா அழகா வரைஞ்சிருக்காது, இயல்பா வரைஞ்சிருக்காங்கன்னா அவங்களே அழகா இருக்காங்கன்னு பேரு. சிறப்பா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்ல இல்ல இயல்பாவே இல்ல இல்ல அவங்க ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க அதை. நான் பார்த்தேன். நான் எல்லா அந்த 19 + 1 இவங்க பத்மா மேடம்.
அதாவது பத்மா மேடத்தை நம்ம பார்த்திருக்கோம், அவங்களே நல்லா வரைஞ்சிருக்காங்க.
ஆமா
அப்ப எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமா எல்லாரும் அங்க ஜெயபாரதி அவங்களுடைய பிக்சரையும் நான் இதுல இருக்கு. அந்த கடைசி இது இதுதான் அவங்க.
ஆமா, அது இப்ப சொல்ல மாதிரி சொன்னாங்க, ஒரு பையன் மாதிரி இருப்பேன் பாருங்க நான்.
ஆமா ஆமா ஆமா
அவங்களும் அழகா தான் இருக்காங்க.
இல்ல நல்லா இருந்தது அந்த போட்டோ.
சார், பென்சில் டிராயிங்ல வந்து உண்மையான உருவத்தை கொண்டு வர்றதுங்கிறது திறமை இல்லாம கொண்டு வர முடியாது.
உண்மை, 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 உண்மை.
அது அதாவது
சார் ரொம்ப பொறுமை வேணும் சார்.
ஆமா ஆமா.
போது எனக்கு ஒரு
என்னோட பிள்ளைங்க 2 பேருமே அந்த பென்சில் டிராயிங் நல்லா வரைவாங்க சார். ஆனா விட்டுட்டானுங்க.
அப்படியா?
சின்ன வயசுல வந்து 2 பேருமே நல்லா வரைவானுங்க.
அடா அடா.
ஆனா அதுக்கு வந்து 2 பேருக்கும் வந்து அந்த ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தது வந்து என்னோட நாத்தனார் வீட்டுக்காரர் தான். அவரு அதை விட அவரு பிரமாதமா வரைவாரு. அவரை பார்த்துதான் எனக்கு கத்துக்கிட்டானுங்க. ஆனா அதுக்கப்புறமா அதை விட்டுட்டானுங்க. ஆனா இப்பவும் வரைவானுங்க. நிறைய சன் டிவில ஒரு காம்படிஷன் நடந்தது ஸ்டார்டிங்ல, அப்பெல்லாம் போய் வரைஞ்சிருக்கானுங்க. நம்ம விஜயகுமார் ஐஏஎஸ் கிட்ட அந்த பென்சில் டிராயிங் வரைஞ்சி 2 பேரும் சர்டிபிகேட்லாம் வாங்கியிருக்கானுங்க.
ம்
ஐபிஎஸ் விஜயகுமார் கிட்ட அதெல்லாம் வாங்கியிருக்கானுங்க.
ம்
2 பேருமே நல்லா வரைவானுங்க. அந்த டிராயிங்ஸ் எல்லாம் கூட இருக்கும், பார்க்கணும், தேடி எடுக்கணும்.
எனக்கு சிறு வயதிலிருந்தே என்ன சார்?
அமுதா மேடம் ஏதோ சொன்னாங்க.
நான் என்ன சொன்னேன்னா சார், என் பொண்ணுக்கு ரொம்ப வருஷங்கள் வந்து இந்த பேண்ட் சட்டையெல்லாம் நாங்க வாங்கி கொடுக்கவே இல்லை, அதெல்லாம் போட்டுக்க கூடாது அப்படின்னே தான் நாங்க வந்து கொண்டு வந்தோம். அது வந்து காலேஜ் முடிக்கிற அந்த தருவாயில தான் நாங்க வாங்கி கொடுத்தோம். ஃபைனல் இயர் முடிக்கும் போது தான் அந்த நேரத்துல தான் அதுக்கு நாங்க ஜீன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தோம். அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது போடும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுச்சு, இந்த பேண்ட்டு இந்த டிஷர்ட் போட்டுக்கிட்டு நடக்கும்போது வர்ற ஒரு துணிச்சலும் தைரியமும் எனக்கு அந்த மாதிரி நடக்கும்போது வரலம்மா, இதை நீங்க எனக்கு எப்பவோ வாங்கி கொடுத்துருக்கணும்மா அப்படின்னு என்ன அது வந்து கேட்டு. அதனால அந்த ஆடைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த தலைமுடிய வந்து கட் பண்ணிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் வந்து ரொம்ப உணர்றேன். இப்ப என்னோட மருமகளும் சரி என் மகளும் சரி, நான் என்கிட்ட கொஞ்சம் ஒரு ஏதோ ஒரு மரியாதை வச்சிருக்கிறதுனால அவங்க இன்னும் வெட்டிக்காம இருக்காங்க. என்னைக்கு நான் இல்லைன்னு தெரியுதோ அடுத்த நிமிஷம் ரெண்டு பேரும் அந்த பாய் கட்ல தான் நிப்பாங்கங்கிறது உறுதியான ஒண்ணு. அது மாதிரி நிறைய தடவை என் மருமகளை என்னை கேட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப ஆசைம்மா, எனக்கு அந்த பாய் கட் பண்ணிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைம்மா அப்படின்னு. நான் வந்து அதுக்கான சரியான பதில் இது வரைக்கும் நான் வந்து சொன்னதே கிடையாது அதுகிட்ட. ஆனா அது ரொம்ப பிரியமா ரொம்ப நீளமான முடிய வந்து அது ரொம்ப வெட்டிடுச்சு. நாங்க வந்து அதை பொண்ணு பார்க்க போகும்போது இந்த பழைய கால கதைகள்ல சொல்ற மாதிரி ஒரு கரும் பாம்பு மாதிரி தான் அதோட சடை அவ்வளவு நீளம் அவ்வளவு அழகா இருந்தது. அந்த முடியே எங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருந்தது நாங்க பார்த்துட்டு வரும்போது. அந்த மாதிரி இருந்த பொண்ணு இன்னைக்கு இந்த இத்துணூண்டு தான் வச்சிருக்கு, எல்லாத்தையும் வெட்டி தூக்கி போட்டுது.
எந்த பெண்களும் முடி வச்சில்ல மேடம், இப்போ எல்லாம் இத்தினூண்டு தான் வச்சிருக்காங்க.
மேடம் தலைக்கு குளிக்க தண்ணி இல்ல மேடம் ஃபர்ஸ்ட். அப்பனா தானே நாங்க கூந்தல பராமரிக்க முடியும்.
இருக்கிற அவசரத்துல நம்ம போற அவசரத்துல இந்த முடியெல்லாம் வந்து பின்றது போடுறது இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்மா அப்படின்னு. என் பொண்ணும் அதே மாதிரி நல்ல நீளமா பின்னல் போட்டு விட்டுக்கிட்டு இருந்தேன், அதுவும் வந்து இத்துணூண்டு தான் வச்சிருக்குது இப்போ.
பெரியாருடைய முதல் அட்வைஸ் இதுதான்.
ஆமா,
பெண்களுக்கு பெரியாருடைய முதல் அட்வைஸ் இதுதான்.
பெரியார் அதை தான் சொல்லுவாரு.
சமையல் அறையை விட்டு வெளியே வரணும்.
ஆனா அந்த மாதிரி அந்த ஆடையும் தலையும் அந்த மாதிரி மாறும்போது நிச்சயமா சார் அவங்க அவருக்கு நல்ல துணிச்சலும் தைரியமும் வந்துருது. இதனாலதான் அந்த பெண்கள் திட்டும்போது, இந்த பெண்களை திட்டும்போது ஆண்கள் சொல்லி திட்டுறது என்ன தெரியுமா? முதல்ல அவளோட முடிய வெட்டி எரியணும்னு முடியதான் முதல்ல பிடிப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு அடிமையாகவே, அடிமைத்தனத்துக்கான ஒரு காரணமாவே அந்த முடிதான் இருந்திருக்கு. அதனாலதான் அவளை வந்து அவமானப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல முடிய வெட்டணும் அப்படின்னு பழைய காலத்துல பண்ணுனாங்க. இன்னைக்கு தானாவே அதை வெட்டிக்கும் போது இதுல அவமானம் என்ன மானம் என்ன, நான் வெட்டிக்கிட்டு வர்றேன்னு வரும்போது அவங்களோட துணிச்சலும் தைரியமும் ரொம்ப அசாத்தியமா இருக்கு சார். நானே கூட நிறைய தடவை எங்க மாமாட்ட சொல்லுவேன், நானுமே ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு போகணும் அப்படின்னு.
போடுங்க போடுங்க.
அதனால என்ன தப்பு மேடம்.
இல்ல எங்களுக்கு இவ்வளவு ஆவேசமா பேசும்போது தெரிஞ்சிச்சு, ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் பேசுறீங்க.
போடுங்க மேடம், போடுங்க.
ஆமா சார், நாளைக்கு ஜீன்ஸ் தான் சார்.
அதான் அதான் அதான்.
நாளைக்கு ஜீன்ஸ் டி ஷர்ட்.
ஆனா சார்,
ஏன் ஏன் நீங்க போட்டா என்ன, ரொம்ப அழகா இருப்பீங்க, ஒண்ணும் இல்ல.
என் பையனும் என் பையன் வந்து ரொம்ப சொல்லுவான், எம்மா தயவு செஞ்சு அப்படியெல்லாம் நினைக்க கூட நினைக்காதீங்கம்மா நீங்க அப்படின்னு சொல்லிடுவான். எங்க மாமா இத பத்தி நான் ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவாங்க. அவங்க
எதுக்கு வம்பு? இங்க இருந்தாதானே வம்பு. நம்ம எதனா சொல்லணும், இடத்த விட்டு போயிட்டோம்னா
பெண்கள் ட்ரெஸ்ஸ பத்தி எங்க குழந்தைங்க கிட்ட கேட்கவே கூடாது சார். பெண்கள் ட்ரெஸ்ஸ பத்தி குழந்தைகள் கேட்டா நன் ஆஃப் your business.
எல்லாம் போடுறாங்க சார்.
எங்க ட்ரெஸ்ஸ பத்தி கேட்கறதுக்கு நன் ஆஃப் your business அப்படின்வாங்க.
Correct correct correct.
என்ன இதெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்க நீ, அதெல்லாம் நன் ஆஃப் your.
ஆனா எனக்கு வந்து சார், நான் நினைக்கிறது வந்து நிச்சயமா எல்லா பெண்களும் பேண்ட் போடணும், நல்ல இது டிஷர்ட் போடணும், தலைமுடிய கட் பண்ணிக்கணும், சும்மா ஜம்முன்னு வரணும். அது எனக்கு ரொம்ப ஆசை சார். ஆனா அடுத்த ஜென்மத்துல நான் அப்படிதான் பிறக்க போறேன், நான் அப்படிதான் வலம் வரும்.
Correct.
மேடம் நீங்க
அடுத்த ஜென்மன் ஒண்ணு கிடையாதுன்னு தெரிஞ்சே சொல்றீங்க
மேடம் இந்த ஜென்மத்திலே போடுங்க மேடம்.
இங்க பாருங்க மேடம்.
யார் உங்களை தடுக்க போறா?
இல்ல, ஃபர்ஸ்ட் ஜீன்ஸுக்கு முன்னாடி சல்வார்ல ஆரம்பிங்க.
அதெல்லாம் வச்சிருக்கேன் சார். இது யோகா நேரத்துல மாத்திரம் அதை வந்து போட்டுக்குவேன், மற்ற நேரங்கள்ல எல்லாம் போட மாட்டேன்.
ஆ.
சரி போட்டீங்கல்லம்மா, போட்டீங்கல்ல, அப்புறம் என்ன, எப்ப வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓஹோ! ஆ.
ஆனா எப்பவும் போடுறதுக்கெல்லாம் எங்க வீட்டுல இருக்கிறவங்க
<laughs>
ஜெயபாரதியுடைய பாப்கட்டு இவ்வளவு தூரம் கொண்டாந்துருச்சு சார், வேற ஒண்ணும் இல்ல. 20 நிமிஷம்.
சார் அது வந்து வரவேற்கத்தக்கதுன்னு சொல்றேன். அந்த பொண்ணு வந்து தொழில் முனைவரா வர்றது நிச்சயமா அந்த பொண்ணால இன்னும் உச்சத்துக்கு வர முடியும் அப்படின்னு வந்து நம்ம அறுதியிட்டே சொல்லலாம்.
சார் அது பால் கட்டிங் இல்ல சார், பால் கட்டிங்.
சார்.
அந்த
நாளைக்கு யார் யார் தலைமுடி வெட்டின்னு வர போறாங்கன்னு தெரியல சார். எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கு.
சார் எதுக்கும் பாத்துங்க, அமுதா மேடம் என்ன தோற்றத்துல வரப்போறாங்கன்னு தெரியல.
நான் மாறவே மாட்டேன் சார், இதே தோற்றம்தான், இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஏன்னா என்னோட மருமகள்லாம் ரெடியா தான் இருக்கு. இவங்கெல்லாம் என்னம்மா உங்களுக்கு சொல்றது, நீங்க வாங்கம்மா நம்ம போய் வாங்கிட்டு வருவோம், நீங்க போட்டுட்டு வாங்கம்மா, நம்ம ரெண்டு பேரும் நடந்து போலாம் அப்படின்னு என்னோட மருமக சொல்லும் ரொம்ப தைரியமா.
ஆ.
அப்படியாச்சும் நீங்க அவங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பீங்களான்னு சொல்றாங்க, நீங்க கொடுக்க மாட்டீங்க.
இல்ல இல்ல, அவங்க எல்லாம் போட்டுக்கிறதுக்கெல்லாம் நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் சார். அவங்க அரைக்கால் சட்டை
இல்ல சார், அவங்க நான் பார்த்திருக்கேன் சார், பேண்ட் போட்டிருக்காங்க. பேண்ட் போட்டு தான்
தலைமுடி வெட்டுறதுக்கு
தலைமுடி வெட்டுறதுக்கு அந்த இத்துணோண்டு தானே சார், அது இருக்கிறதும் ஒண்ணுதான்.
வெட்டிட்டாங்கல்ல.
அது எல்லாம் தன்னாலே போயிருது, யாருக்கு இருக்கு?
<laughs>
ஆமா, இன்னொன்னு அவங்க எல்லாம் அரைக்கால் சட்டை போட்டுக்கிட்டு போனா கூட நான் ஒண்ணும் சொல்றது இல்ல. அவங்களுக்கு பிடிக்கதே அவங்க செய்யட்டும் அப்படிங்கறதுல நான் அதை பத்தி எல்லாம் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். எந்த காலத்துலயுமே நான் சொல்றது இல்ல. அவங்க ட்ரெஸ்ஸை பத்தி எல்லாம் எனக்கு எந்த இதுவுமே நான் சொல்ல மாட்டேன். அது அவரவர்களினுடைய எண்ணத்தை பொறுத்தது. ஆனா இந்த மாதிரி இருக்கிறவங்க நல்ல தைரியமாவும் துணிச்சலாவும் வர முடியுதுங்கிறதுக்கு என் பொண்ணு சொன்ன ஒற்றை வார்த்தை எனக்கு வந்து மனசுக்கு வந்தது. அதுக்கு போன் கூட
வேற ஏதாவது வாசிக்கிறீங்களா நாராயணமூர்த்தி சார்?
முடிஞ்சுது சார், முடிஞ்சது.
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு நிகழ்ச்சி,
முடிச்சாச்சா? ஒரு பக்கம் தானா?
முடிஞ்சது.
அவ்வளவுதான்.
ஒரு
ஆமாமா.
1 1/2 2 பக்கம் தான் சார்
இருக்கிறது. அவங்கள பத்தி கொஞ்சம் கொஞ்சமா அதை கம்மியா தான் எழுதி இருந்தது. மற்றவர்களை பத்தி நிறைய இருந்தது. 19 ஆளுமைகள் ஆக்சுவலா. அதுல கூப்பிடலாம் ஒரு ஒருத்தரா யாராச்சும் கூப்பிட.
இல்ல, அவங்க வந்திருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம நேரடியா பேசும்போது கொஞ்சம் இன்ட்ராக்ஷன் இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். அவங்க இல்லாததால அதை படிச்சதால சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. ஆனா
அந்த ஃபேஸ்புக் பேஜ் போய் பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி தெரியும்.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி, விடைபெற்றுக்கலாம்.